Nine carat ஓடுமான்றது ஒரு டவுட்டு. சரி, தங்கத்தை காயினாக வாங்கி வச்சாதான் பெஸ்ட்டு. காருனா விற்கிறது கஷ்டம். வேறு எந்த பொருள் நீங்கள் எடுத்துக்கங்க, கஷ்டம். தங்க காயின் அனுப்பிச்சிங்கன்னா ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் you can.
Sir, உலகளவில் தங்கம் வந்து ஒரு சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக எல்லாரும் பார்க்குறாங்க. அது குறிப்பாக இந்தியா, தமிழ்நாடை பொறுத்தளவு தங்கம் தான் எல்லார் வீட்லேயும் பெரிய அளவு இன்வெஸ்ட்மெண்ட்டு, சின்ன குட்டி குட்டியாக வாங்குறாங்க. இன்னைக்கு அதோடைய ரேட்டு கிட்டத்தட்ட எண்பதாயிரத்தை கடந்துட்டு ஒரு கிராம் வந்து பத்தாயிரத்தை கடந்துட்டு, இது எதன் அடிப்படையில் இந்த ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க? தங்கம் ரேட்டு வரக்கூடிய நாட்கள்லையும் உயரும் தான் சொல்கிறாங்க, கண்டினியூவாக போயிட்டு இருக்கு. என்ன ரீசன் சார்?
உலகத்தில் ஒரு அன்சர்டன்டி வந்தாக்க சேஃபஸ்ட்டு பிளேஸ் உங்கள் பணத்தை வைக்கிறது தங்கம். இன்றைக்கி வந்து குளோபலாக அன்சர்டன்டி இருக்குது. யூஎஸ் டாலர் வீக் ஆகிட்டுருக்கு, ரொம்ப டர்புலன்ஸ் இருக்குது. என்ன பண்ணுவீங்க? பணத்தை தங்கத்தை வாங்கி ப்ரொடெக்ட் பண்ணிப்பீங்க. அது அன்சர்டன்டி இன்னும் போகலை. யூஎஸ் டாலர் இன்னும் கொஞ்சம் இறங்கும் தான் எனக்கு ஃபீலிங் இருக்குது. அதனால் இப்போ வந்து தங்கத்தில் தான் எல்லோரும் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி சேஃபாக வச்சுப்பாங்க. ஸோ இந்த ட்ரெண்டு இன்னும் ஒரு மூணு மாதத்துக்கு இருக்கும். அதை தவிர இதுதான் சீசன் நம்ம ஊரில் தங்கம் வாங்கிறதுக்கு, கல்யாணம் சீசன் அதெல்லாம் இருக்குது.
ஆமாம்.
Sixty to seventy percent of Thangam consumption in Chennai நம்ம உட்காந்துட்டு இருக்கிற ஏரியாவில் தான், டி நகரில் தான். அவ்வளோ தங்க கடையும் இங்கே தான் இருக்குது. செவன்ட்டி பர்சன்ட் இங்கே இந்த ஒரு சின்ன ஏரியாவில் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். ஆனால் யூஎஸ் டாலர் குறைய குறைய தங்கம் ஏறிட்டு தான் வரும். ஸோ நம்ம மானிட்டரி ஸ்டெபிலிட்டி வரணும், குளோபல் எக்கனாமிக் சர்டன்டி வரணும், அதுக்கப்புறம் தான் தங்கம் குறையும். இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே இந்த ட்ரெண்ட் இருக்கலாம்,
இப்போ அறுபத்தி ரெண்டாயிரத்துல இருந்து இப்போ பத்து நாட்கள்ல இப்போ எண்பதாயிரம் வந்துட்டு, இப்போ ஏற்கனவே சொல்ற மாதிரி வியாபாரிகள் சொல்ற மாதிரி ஒரு லட்சத்தை நெருங்கிருமா சார் சீக்கிரமா? ஒரு பவுன்.
ஆகலாம். ஆக ஆனால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை தான் உலக பொருளாதாரம் இருக்கின்றது.
இப்போ ஒரு லட்சம் இப்போ எண்பதாயிரம் ஆனால் கூட சேல்ஸ் பெரிய அளவு பாதிப்பு இல்லைன்னு தான் சொல்றாங்க. இப்போ எல்லாரும் சின்ன சின்னதாக இது பண்றாங்க. இன்னொன்று, ஏற்கனவே நமக்கு வந்து மார்க்கெட்டில் பதினெட்டு அந்த பதினெட்டு கேரக்டர் இருக்கு. இதை தவிர்த்து இப்போ நைன் கேரக்டர் ஒன்று புதுசாக அறிமுகப்படுத்திருக்காங்க. ஆனால் பெரிய அளவு இது மக்கள்கிட்ட எடுபடுமா? ரீவேல்யூ இதுக்கு எப்படி சார்?
சரி, நம்ம ஊரில் தங்கம் வந்து ரொம்ப டிஃபிகல்ட் டு ப்ரெடிக்ட்.
டுவெண்ட்டி டூ எயிட்டீன் இப்போ நைன் எல்லாம் சொல்கிறாங்க.
ம்.
இது வந்து பல்காக தங்கம் வாங்குறது எப்போனா இந்த கல்யாணம் சீசனில் தான்.
ம்.
ஸோ அந்த சில சமயம் நம்ம சொல்லுவாங்க, இல்லை ஒம்பது கேரட்டு பதினெட்டு கேரட் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, அதனால் இது இருபத்தி ரெண்டுன்பாங்க.
ம்.
There's lot of sentiment attached to இதை ப்ரெடிக்ட் பண்ணுறது கஷ்டம்.
ம்.
எனக்கு என்னமோ அந்த நைன் கேரட் ஓடுமான்றது ஒரு டவுட் இருக்குது.
ஏன்னா அதுவும் கவரிங் மாதிரி தான் வருது.
அது வந்து நீங்கள் சொல்கிறாப்புல கவரிங் கோல்டு ஏதாவது ஒரு பேர் எங்கே ஏதாவது கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் ஓடாது அது.
ம். ம்.
ஸோ I அது அன்ஸ் I am not confident அது. ஆனாக்க necessity is a mother of invention வாங்க ஆங்கிலத்தில். வேலை ஏறி ஏற ஏற நம்ம அக்செப்ட் பண்ணாலும் அக்செப்ட் பண்ணுறதுக்கு இருக்குது. பட் எனக்கு என்னமோ அது டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது.
இன்வெஸ்டர் ஏன் சார் இப்போ தங்கத்தை நோக்கி போகிறாங்க? இப்போ இங்கே லோக்கலில் இருக்க நம்ம சின்ன சின்ன பிஸ்னஸ் எல்லாரும் தங்கத்தில் தான் அதிகமாக இது பண்ணுறாங்க. இப்போ ஆன்லைன் டிஜி கோல்டு நிறையா வந்திருக்கு. அந்த மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்லை சாமானியர்கள் எதை இந்த காயின் வாங்குறது பெஸ்ட்டாக இருக்குமா சார்?
சரி, தங்கத்தை காயினாக வாங்கி வச்சா தான் பெஸ்ட்டு. சரி, நீங்கள் பாருங்கள், மன்னப்புறமோ ஏதோ ஒரு கம்பெனி ஒரு டிவியில் ஆட்,
ம். மணப்புரம். ம்.
I think Shahrukh கானா யாரோ தான் அட்வர்டைஸ் கொடுக்கும், ஃபோன் பண்ணுங்க பணத்தை அனுப்புகிறோம் தங்கத்துக்குன்றாங்க.
ம். ம்.
தங்கம் is the most easily convertible product in the world.
Cash. ம்.
அதனால் தங்கம் in any form is okay. But நீங்கள் அதை வந்து ஃப்யூச்சரில் விற்கணும்னு பார்த்தீங்கன்னா coins is the most easily.
ம்.
நீங்கள் கடை காமிச்சா உடனே பணம் வந்து இம்மீடியட் டிரான்சாக்ஷன்.
ம்.
ஸோ அதனால் இன்ஸ்டன்ட் கன்வெர்டபிலிட்டி இருக்கிறதுனால அந்த ஷாருக் கான், I think Shahrukh Khan தான் நினைக்கிறேன், ஃபோன் பண்ணாங்க வரும்ன்றார் இல்லையா, அது அந்த ஸ்பீடில் உங்களுக்கு வந்து பணம் வேணும்னா அந்த ஸ்பீடில் கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரே ஒரு குட்.
ம். ம். ம்.
வீடுனா விற்கிறது கஷ்டம்,
ஆ.
காருனா விற்கிறது கஷ்டம், வேறு எந்த பொருள் நீங்கள் எடுத்துக்கங்க கஷ்டம். தங்க காயின் அமிச்சிங்கன்னா ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் you can monetise it. அதனால் that is one more reason why gold prices are high when there's global uncertainty.
இப்போ நகை அடுக்கும்போது இந்த செய்கூலி சேதாரம் சொல்லிட்டு இப்போ நம்ம சேல் பண்ணும்போது ஓரளவு கம்மி பண்ணிட்டு தான் கொடுக்காங்க. இப்போ அதுக்கும் அந்த காயினுக்கு நீங்கள் சொல்கிற காயின் தான் பெஸ்ட்டுண்ணே இந்த செய்கூலி இதெல்லாம் இல்லாமல் அன்னைக்கு ரேட்டுக்கு எடுக்குது.
ம் ம் கரெக்ட், அதுதான் பெஸ்ட்.
ம்.
அன்னைக்கு ரேட்டுக்கு உடனே கிடச்சிருது, இம்மீடியட்டாக கிடச்சி.
ம்.
கடைக்கு போனீங்கன்னா தனியாக ஒரு கவுண்டரே வச்சுருக்கான் இல்லையா, அங்கே போனால் உடனே வந்துடலாம்.
ம்.
அதனால் ஈஸி டு மானிட்டைஸ்.
அந்த தங்க பத்திரம்னா அந்த இது எப்படி ஆன்லைன் மூலமாக இது பண்ணுறது? ஆ.
பிட்காயின் தானே அது வந்து இந்தியாவில் வந்து ரொம்ப காம்ப்ளெ இன்னும் ரெகுலரைஸ் பண்ணலை.
பண்ண.
அது வந்து இன்னும் ஃபுல்லாக எஸ்டாப்ளிஷ் ஆகலை உலக அளவில்.
ம்.
நிறைய பேர் பணம் வாங்கியிருக்காங்க, நிறைய பேர் பணமும் விட்டுருக்காங்க.
ம், ம்.
அது எப்படி ஆகுன்றது சொல்ல முடியாது. நிறையா ரிசர்வ் பேங்க்லாம் அதை அப்ஜெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. Because it can lead to parallel economies, it can lead to smuggling, it can lead to funding terrorism. அதெல்லாம் ஒரு டேஞ்சர் இருக்குது.
ம்ஹ்ம்.
ஸோ அதை ஓவர் கம் பண்ணி ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்கு ஆஸ் அ ப்ராடக்ட் கொஞ்சம் பல வருஷம் ஆகும்.
ஓ லாஸ்ட் ஒன்னே ஒன்று சார். இப்போ ஃபாரின்ல இப்போ துபாய் அந்த மாதிரி இடத்துல தங்கம் ரேட்டு கம்மின்னு சொல்றாங்க. இங்க ஆனா இங்க அவங்க கொண்டு வரும்போது ஒரு லிமிட் தான் குடுக்காங்க. பட் அந்த டாக்ஸ் எல்லாம் சேர்த்து அந்த அளவு வந்துருமா? இல்லாட்டா அங்க கம்மியா இருக்கறதுக்கான ரீசன் என்ன சார்?
சி
நமக்கு டாக்ஸ் அதிகமா இருக்கனால தானா?
டெஃபினட்டாக gold import within a limit தான் இருக்கணும், பர்சனல் ஜுவல்லரி. ஸோ மேற்கொண்டு பண்ணாக்க you border on violating gold control requirements. அதனால் அது சில பேர் கொண்டு துபாய் போனாக்கா கட்டார் அங்கெல்லாம் போனால் வாங்கிட்டு வராங்களே தவிர அது in percentage terms of overall gold sales இந்த கண்ட்ரி அது ரொம்ப கம்மி.
ம். ம்.
ஸோ அதனால இங்கே கோல்டு ப்ரைஸ் பாதிக்காது, அதனால நம்ம கோல்டு பாலிசியும் மாறாது.
ம்ஹ்ம்.
ஆனால் அதை இம்போர்ட் ப அது கொண்டு வரதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, மானிட்டர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. Beyond a point it become smuggling.
ம்.
அது வந்து யாரும் பண்ணுறதுக்கு தைரியம் வராது, பண்ணுறவங்க மாட்டிக்கிறாங்க.
Right sir. இப்ப ஸ் சின்ன சின்ன கடைலாம் அந்த ஸ்கீம் கொண்டு வராங்க தங்கத்துக்கு. இந்த மாசம் இவ்வளோ பண்ணீங்கன்னா, உங்களுக்கு நாங்க செய்கூலி சேதாரம் இல்லாம நீங்க எடுக்கும்போது நாங்க கொஞ்சம் போட்டு உங்களுக்கு குடுக்கணும். அந்த இது பத்தி எப்படி சார்? அது நமக்கு ஓரளவு ஒர்த்தா இருக்குமா?
சி இது வந்து சின்ன கன்சியூமருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
யா. ம்.
எனக்கு இன்றைக்கி வாங்கிறதுக்கு பணம் இல்லை, என்றைக்காவது வரத்துக்கு இருக்கும். It is a good saving scheme and it helps people convert their surplus money into gold, and gold வந்து அப்ரிஷியேட் தான் ஆகும்.
ம். ம்.
அதனால் lower middle class, lower income group, lower middle கிளாஸ்க்கு it's a good scheme. அதுவும் அவங்களாம் நிறையா வந்து பேருங்க வந்து சின்ன வயசுலேருந்து ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமா.
ஏன்னாக்கா வந்து இருபது வருஷம் கழிச்சு இல்லைன்னா பத்து வருஷம் கழிச்சு அதை ஜுவல்லரி வாங்கி வீட்டில் வச்சுக்கிறாங்க, இல்லைன்னா பேங்க்கில் வைக்கிறாங்க.
ம்.
So it is a good saving scheme, அப்படி தான் பார்க்கணும். ஸோ it is பேங்க்கில் போடுறதுக்கு பதிலாக இதில் போட்டாக்கா அவங்களுக்கு அப்ரிசியேஷன் கிடைக்கும், பெட்டர் அப்ரிசியேஷன் கிடைக்கும். ஸோ அதனால் இட்ஸ் good scheme.
இப்போ லோக்கல்ல நெறைய ஸ்கீம் லோக்கல்ல இப்போ சின்ன சின்ன இன்வெஸ்ட்மென்ட் நெறைய வருது. அதுல குடுத்து வட்டி நெறைய தரேன்னு சொல்றாங்க. பட் ஃபியூச்சர்ல பார்த்தா அத குளோஸ் பண்ணிட்டு போறாங்க. இல்லாட்டா ஏமாத்தி போறாங்க. பட் நம்ம தங்கத்த பொறுத்தளவு அந்த மாதிரி பெரிய அளவு பாதிப்பு இல்லாததுக்கான ரீசன் என்ன சார்? அது ஒரு பெர்ஃபெக்ட்டா ஆ.
ஏன்னாங்க நீங்கள் பாருங்கள், டி நகர் பற்றி தான் பேசணும். டி நகர் போய் பார்த்தா கடையெல்லாம் பெருசு, அவங்களுக்கு கெப்பாசிட்டி to serve is better.
ம். ம்.
So gold வந்து ஹை இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ். அது மாதிரி ஆளுங்க ஏமாற்ற மாட்டாங்க. இந்த சிட்டு ஃபண்ட் அதெல்லாம் வந்து ஃப்ளை பை நைட்டுன்பாங்க ஆங்கிலத்தில்.
ஆமா.
அங்கே போய் அவன் வந்து முப்பத்தாறு பர்சன்ட் நான் தரேன், நாற்பது பர்சன்ட் தரேன்னு போட்டாக்க அது பான்சி ஸ்கீம், அது ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. ஸோ அதையும் எதையும் கம்பேர் பண்ண முடியாது. இது வந்து பெரிய கடைக்கு போய் நீங்கள் பண்ணீங்கன்னா சேஃப் தான். ஸோ அவனுக்கு வந்து டீப் பாக்கெட்ஸ் இருக்குது, சப்போர்ட் பண்ணிடுவான்.
இப்போ வேர்ல்டு அளவுல இந்தியா இந்தியன் பீப்புள் தான் அதிக அளவு தங்கத்தை வாங்கக்கூடிய நபர்களா இருக்காங்க.
அது வந்து நம்ம
கல்ச்சர் கலாச்சாரம்.
இல்லை கல்ச்சர்னால அது மட்டும் இல்லை, அது வந்து நம்ம அந்த கல்யாண சமயத்தில் தான் நிறைய ஆமாம் கொடுக்குறாங்க.
ம். ம். ஐம்பது பவுன் நூறு பவுன்.
அது என்னென்னா ஒரு செக்யூரிட்டியாக போயிடுது.
ம்.
It is treated as a fixed deposit.
ம்.
அதை வச்சுக்க, ஏதாவது கஷ்டம் வந்தாக்க உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
அது திருப்பி நம்ம அந்த பழைய க இதுக்கு தான் போகணும். மோஸ்ட் ஈஸிலி கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு சேவிங் என்னென்னா Gold உடனே கிடச்சிரும்.
ம்.
வீடு போட்டாலும் நம்ம சொன்ன மாதிரி கஷ்டம்தான்.
ஆமா.
ஸோ அதனால தான் வந்து நம்ம இது நான் தி சிந்திக்கிறது என்னென்னா, நம்ம வீட்லேருந்து ஒரு பொண்ணு போகிறாங்க இல்லைன்னா அது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கட்டும் அப்படின்னு அந்த காலத்தை கொடுக்க ஆரம்பித்தாங்க.
ம். ம்.
அது ப்ராக்டிஸாகவே ஆகி போயிடுச்சு. But it is a secure gift. அந்த கிஃப்ட் வந்து வேஸ்ட் ஆகாது. Gift gives you the confidence and protection that I have some wealth.
இப்போ பணம் கொடுக்கறதோட இது நமக்கு சேஃபும் அவங்களுக்கும் லைஃப்ல ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமாம், ப்ளஸ் காஸ்மெட்டிக், வெளில போனால் போட்டுக்கிறாங்க ஆபரணமாக, அதனால அதுவும் இருக்கு இல்லையா?
ம். ம். ம்.
Thank you.